ஹலோ, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஓரமா வாங்கண்ணே. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க
அண்ணே முன்னாடி இருக்காலும் இங்கிட்ட வந்துருங்கண்ணே,
ஓரமா வந்துருங்கண்ணே.
எல்லாரும் ஓரமா வந்துருங்கண்ணே. கொஞ்சம் விழா கமிட்டி
வச்சுங்க. டீம் கேப்டன் விதிமுறை தெரியுமில்ல, 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சி விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். கையில மண்ணு வச்சு பிடிக்கக்கூடாது, மாட்டு மேல தப்பக்கூடாது, திமில்ல நினைச்சுக்குங்க. ஆனா மாட்டுக்கு எந்த விதமான இடையூறும் பண்ணக்கூடாது. கவனமா விளையாடுங்க. மாடு டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமா? சப்ஜெக்ட்ல உட்காந்துருக்க சப்ஜெக்ட் ஆரவாரம் கூடாது.
மாடு கௌரவாங்களாம்னே.
மாடு கயிறு வாங்கலாம். டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க. அப்ப
உள்ள நிக்கிறாள் கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே. விழா கமிட்டி
அந்த விழா கமிட்டி ஸ்டேஜ்ல நிக்கிறேன். ஏன்னா ஸ்டேஜுக்கு முன்னாடி ஓயாம உள்ள உள்ள வந்துகிட்டே இருக்கீங்க. இப்படி ஓரமா வாங்கண்ணே. அண்ணே மாடு கயிறு வாங்கலாம். மதுரை மாவட்டம் சேரும் செருகுடி நாடு வடமாடு புகழ் அட்டப்பட்டி கோபி சார்பாக Poolampatti Alex. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அட்டப்பட்டி கோபி அம்பலம் சார்பாக மேலவளவு கருப்பர் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டுகாலை.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வடமஞ்சி விரட்டிலே அன்று முதல் இன்று வரை கடந்த 28 ஆண்டு காலமாக தனக்கென்று தனி முத்திரை பதித்த வடமாடு புகழ் மதுரை மாவட்ட மேலூர் நகர் புறா கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக புதுகை தோட்டா நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ள வந்திருக்க. புதுகை தோட்டா நண்பர் வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலம் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தி திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் மலரனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தை சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தை திணித்து
உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளநாதன் பட்டி பிரபாகர் நினைவாக செந்தில் அம்பலம் அவரது காலை, அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக புதுகை தோட்டா நண்பர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக அதற்கடுத்த ஐந்தாவது சுற்றிலே மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தும்பப்பட்டி அம்பலகாரன்பட்டி ஆனந்தபரது வேதா காலை திருவாலந்தூர் செல்வ விநாயகர் வடமாடுகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இப்ப ரெண்டு சுற்றுக்கு அறிவிச்சாச்சு, அடுத்தடுத்து ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ள வந்துருங்க.
புதுகை தோட்டா நண்பர்கள் உள்ள வந்துருங்க. புதுகை தோட்டா நண்பர்கள் உள்ள வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி அவர்களின் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் புலாம்பட்டி அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டு காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை இந்த உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போட்டால்
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மாறுகட்டி செல்லும் மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த மேலூர் நகரிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசரனாய் ஆடும் மலரனே,
வீசும் காற்றில் உன்மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு நிற வண்ண கயிறால் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
ஹலோ ஹலோ அண்ணா, இந்த மேடைக்கு இடது புறம் அந்த பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம்.
வெல்ல போவது யார்?
அங்க நிக்கிற ஆண்கள் இப்படி ஓரமா வந்துருங்கண்ணே. அண்ணே, பெண்களுக்கு பின்னாடி நிக்கிற ஆண்கள் ஓரமா வந்துருங்க. இல்ல காவல்துறை வர்றாங்க, நீங்க எல்லாம் வந்துருங்க.
இந்த பக்கத்து வந்துருங்கண்ணே,
அது மேடைக்கு இடது புறம் அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். இங்கிட்ட ஓரமா வந்துருங்கண்ணே.
வலதுபுறம் வந்துருங்கண்ணே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்கும் அனுப்புவதற்கு நன்கு உரைக்க
புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
அட்டப்பட்டி கோபி அம்பலம் அவர்களின் சார்பாக மேலவளவு கருப்பன் குழுவின் அணி ஒருங்கிணைப்பாளர் அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டு காளை.
அந்த காலை எப்படி மலைக்கே தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் புறா கண்ணன் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தரும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தின காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ன ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
அட்டப்பட்டி கோபி அம்பலம் அவர்களின் சார்பாக மேலவளவு கருப்பன்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அலெக்ஸ் அம்பலம் அவர்கள் லட்டு காலை
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களே.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர் சீட்டியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. சீட்டியர்கள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க. நம்பர் 3 மாட்டு மேல தவ்வக்கூடாது, நின்ற மாட்டுல தவ்வக்கூடாது.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் புறா கண்ணன் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக. எப்ப பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. எப்ப மேலூர் நகர் புறா கண்ணன் நினைவு குழு பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க, கையோட வாங்கிட்டு போயிருங்க.
விரைந்து விரைந்து வாங்க போய் வெள்ளநாதம்பட்டி பிரபாகரன் நினைவாக செந்தில் அம்பலார்.